ஏ காத்து மேல, ஏ காத்து கீழே, ஏ ஜாலி.
யோ ஜோக்கரு, நீ எங்க ரெடியா நிக்கிற?
சக்தியோட அக்ரிமெண்ட் சைன் ஆகுதுல இன்னைக்கு, அதுதாம்மா.
ஆ, அதுல நாங்க பாத்துக்கிறோம். நீ போய் ஒழுங்கா வீட்டு வேலையை பாரு.
வீட்டு வேலையா?
ஆமாயா, அந்த ஜாமான் எல்லாம் கழுவு போ.
சாமான குளிக்கும் போதே கழுவிட்டேன்.
யோ பாத்திரத்தை கழுவு. அப்புறம் வாஷிங் மிஷின்ல துணி கிடக்கு, அதை நல்லா துவைச்சு மொட்டை மாடியில காயப்பட்டு அழகா அயன் பண்ணி எடுத்து வச்சிரு. ஆஹ் மூணு மணிக்கு கோதுமை எடுத்துட்டு போய் அரைச்சிட்டு வந்துரு. வீட்டுல இருக்க எல்லா வேலையும் கிளீனா நாங்க வரத்துக்குள்ள முடிச்சு வைக்கணும். இல்லன்னு வச்சுக்க, அந்த கடவுளால கூட உன்னை காப்பாத்த முடியாது பாத்துக்க.
ரத்னா, நீ ரொம்ப அசிங்கப்படுத்துற. வீட்டு வேலையை வந்து கூட பாத்துக்கலாம், இது அக்ரிமெண்ட் விஷயம் இல்ல.
ஆஹ் அந்த ஈர வெங்காய கதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். ஆஹ் மூணு பேர் போனா போன காரியம் விளங்காதுன்னு சொல்லுவாங்க. அதோட நீ கூட வந்தேன்னு வச்சுக்கயேன், இந்த நல்ல காரியத்துக்கு போகும்போது பூனை குறுக்க வரும் பாத்தியா, அந்த மாதிரி ஆயிடும். அதனால நீ வீட்டுல இருக்க வேலையை பாரு, நாங்க மத்ததெல்லாம் பாத்துக்கிறோம்.
அம்மா, ஏம்மா எப்பவுமே அப்பாவை திட்டிட்டே இருக்கேன்? அப்பா, நீங்க வீட்லயே இருங்கப்பா. அக்ரிமெண்ட் முடிஞ்சிட்டு வரும் வரும்போது உங்களுக்கு குவார்டரும் கோழி பிரியாணியும் வாங்கிட்டு வரோம், சரியா?
ரத்னா, நான் வரக்கூடாதா?
யோ, இவ்வளவு நேரம் அதைத்தானே சொல்லிட்டு இருக்கேன். வெளிய போகல வெறுப்பு எத்தனை வச்சுக்கோயேன், உன்னை அப்படியே வர ஆட்டத்துக்கு.
சீ.
ஏய், நீ காரை புக் பண்ணிட்டு போலாம். யாரு இந்த நேரத்துல?
அவன் ஏன் வந்தா இங்க? நான் ஆக்ட் பண்ண பிடிக்காது. நான் கமிட் ஆகட்டும். நான் நான் ஏதோ வந்து வச்சு சமாளிச்சுக்கிறேன். ஹாய்.
Hi aunty.
Hi.
என்ன இவ்வளவு கிளாமரா ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க வெளிய கிளம்பிட்ட?
ஐயோ, போகும்போது எங்க போயிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்கானே. போ போ, காரியம் வழங்குறது மாதிரி தான். இல்ல சந்தோஷ், உன்னை பாக்குறது தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
என்னம்மா என்னம்மா கிளம்பல நீங்க? அந்த டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார்ல, நல்ல நேரம் பார்த்து அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணல.
என்னது, டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரா?
ஆமா சந்தோஷ், சக்தி பேன் இண்டியா மூவில ஹீரோனே கமிட் ஆயிருக்கா. படத்தோட பேர் என்ன தெரியுமா? வீட்டுக்குள்ள இடியாப்பம்.
இருட்டுக்குள்ள இடியாப்பமா?
ஆமா, சூப்பரான லவ் ஸ்டோரி.
ஐயோ, வச்சு வாயம் போட்டு கொடுத்துட்டானே.
என்ன சக்தி, அங்கிள் சொல்றது உண்மையா?
நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு யோசிச்சுட்டே இருக்க. என்ன பொய் சொல்லலாம்னு யோசிக்கிறியா?
நான் எதுக்கு போய் சொல்லணும்? நான் ஒரு எய்ம்காக தான் இதை பண்றேன்.
ஐயோ, என்ன இவ ஏதோ லட்சியம் கிச்சியம் சொல்லிட்டு இருக்கா? ஏதாவது பிளான் வச்சிருப்பா. ஆ, இவன் போகட்டும், அப்புறம் இருக்கு இந்த பச்சி வாயனுக்கு.
சினிமால என் அப்பா பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகலாம்னு ஆசைப்பட்டாரு. பேட் லக், அது முடியல. ஒருவேளை என் அப்பா சடனா சத்து போட்டாருன்னு நினைச்சுக்கோவே, அவரோட ஆத்மா அழியும்.
அடி போய் என்ன சமாளிக்க என்ன சாகடிக்கிறாள சண்டாளி.
அப்போதான் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி ஒரு டைரக்டர் என்னை பார்த்தாங்க. அவங்களோட ஸ்கிரிப்டுக்கு என்னால மட்டும்தான் ஹீரோயினா நடிக்க முடியும்னு அவங்க நம்பினாரு. நம்பி வந்தவரை ஏமாத்த நான் விரும்பல. அப்போதான் என்னோட அப்பாவோட எய்ம் நான் அச்சீவ் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன். அப்போதானே என் அப்பா சடனா சத்து போட்டா அவர் ஆத்மா சாந்தி அடையும்.
என்ன சாகடிக்காம விட மாட்டா போல இருக்கு.
அந்த டைரக்டர் சொல்லிட்டா இந்த படத்துல மட்டும்தான் நான் ஹீரோயின் ஆக்ட் பண்ண முடியும்ன்ட்டு. இந்த மூவி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் மேரேஜ் தான். என் சுரேஷ் கூட லைஃப் லாங் ஹாப்பியா இருப்பேன்.
என்னது சுரேஷா?
சாரி சந்தோஷ், ஒரு ஃப்ளோல வந்துச்சு. என் சந்தோஷ கல்யாணம் பண்ணிட்டு நான் லைஃப் லாங் ஜாலியா இருப்பேன்.
சரி சக்தி, இந்த ஒரு படத்துல தான் நடிக்கணும், ஓகேவா?
ஹே சந்தோஷ், இது என் அப்பாக்காக மட்டும்தான், இல்லைன்னா நான் போய் நடிப்பேனா?
சக்தி, இது லவ் ஸ்டோரி தானே, அப்ப டூயிட்லாம் இருக்குமே.
இங்க பார் சந்தோஷ், அந்த பிலிம்ல ஹீரோ ஃபர்ஸ்ட் சீன் ஃபர்ஸ்ட் ஷாட்ல லாரி அடிச்சுட்டு சத்துருவான். இப்ப சந்தோஷம் தானே?
ஓகே,
அப்படியா? அன்னைக்கு டைரக்டர் இந்த மாதிரி தான் கதை சொல்லலையே. ஆமா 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 ஆமா.
ஆல் the best, ஓகேவா? பாய்.
பை. என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? அப்போ BEQB சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகான் பட்டல கிளிக் பண்ணுங்க. அப்புறம் வார வாரம் உங்க வீட்டு கதவை நாங்க தட்டுவோம், எங்களை பார்க்க நீங்க தயாரா இருங்க. Okay, bye.